மித்ரா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. வந்தோடனே புறாவெல்லாம் பார்க்கணுன்னு சொன்னான்ட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஒரு புறா வெளியில் வந்து நின்றுச்சு. சரி ஓகேன்னு அதை விட்டுட்டு போயிடலாம் கீழே, அப்போ தான் உள்ளே போகும்ன்ட்டு நான் கீழே போயிட்டேன். ஆனால் அவள் நான் வரதுக்குள்ளேயே அந்த ரெண்டையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு அதுக்கு சாப்பாடு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாப்பாடு வச்சிட்ருக்கா. அப்புறம் திரும்பி உடனே தம்பி நானும் வைக்கிறேம்மா அப்படின்னு சொன்னான். சரி வையின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு வச்சாங்க. அப்புறம் மேலே வந்ததே வந்தாச்சு. சரி துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேங்க கீழே. கீழே போய் பார்த்தா கத்தாழ தண்ணி ஊற்றலை. சரி அதுக்கு ஊற்றிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு ஊற்றிட்டு மறுபடியும் உள்ளே வந்து பார்க்குறேன், தம்பி ஏதோ பேசிகிட்டு இருக்கிறான். சரின்ட்டு அவனை தூங்க வச்சுட்டாங்க. அப்புறம் ஈவினிங் எழுந்திரிச்சி பாப்பா நான் கூட்டுறேம்மா, நான் சரி கூட்டுன்னு சொல்லிட்டு நான் போய் டீ வச்சு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்நாக்ஸை வந்து அவன் தம்பி நான் பிடுங்கி வச்சுட்டு நான் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி சண்டை. சரி ஓகே சாப்பிடுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாவா. அப்புறம் பார்த்தா பால் உள்ளே போயிடுச்சுன்னு அதை எடுத்துகிட்டு இருந்தான். அப்புறம் சாமி கும்பிட்ற நேரத்தில் பாருங்கள், பாலை வச்சு ஒரே விளையாட்டு விளையாடிட்டு இருக்கான். சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு என்னென்ன ஆக்ஷன் பண்ணுறான் பாருங்கள், இப்படி தாங்க பண்ணுவான் எப்போவுமே. அப்புறம் பட்டை போட்டு விடுமான்னா சரி ஓகேன்ட்டு அவளுக்கு பட்டையை போட்டு விட்டுட்டு அவங்க அப்பா வெளியில் கிளம்புறாங்க. ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி வச்சாங்க. இப்படி தாங்க போச்சு இன்னையோட டே.